Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths அளவியல் அலகு பயிற்சி 7ல் மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். 6 அலகுகள் ஆரம் கொண்ட ஒரு திண்ம அரைக்கோளத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கூம்பின் மீப்பெரு கன அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் வடிவம் என்ன அப்படின்னா ஒரு அரைக்கோளம். ஒரு அரைக்கோளம் இந்த மாதிரி இருக்குது. இந்த அரைக்கோளத்திலிருந்து நமக்கு ஒரு கூம்பு வெட்டி எடுக்கிறாங்க. அந்த கூம்பின் மீப்பெரு கன அளவு, அதாவது இந்த அரைக்கோளத்திலிருந்து வெட்ட முடியக்கூடிய மிகப்பெரிய கூம்பாக அது இருக்கணும். அதாவது கூம்பை வந்து இந்த மாதிரியும் வெட்டலாம், நம்ம இந்த மாதிரி எங்கே வேணாலும் வெட்டலாம். ஆனால் நமக்கு கேட்டிருக்கிற கூம்பு வந்து மிகப்பெரிய கன அளவாக இருக்கணும். ஸோ அந்த கூம்பானது இதனுடைய முழு விட்டத்தையும் அந்த கூம்பினுடைய விட்டமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து வெட்டுறோம். அந்த கூம்பின் முனையும் இந்த எண்டில் வந்து தொடுற மாதிரி வச்சு பெரிய கூம்பாக வெட்டுறோம். ஸோ இந்த கூம்பினுடைய ஆரம் இப்போ அந்த அரைக்கோளத்தின் ஆரமும் கூம்பின் ஆரமும் சமமாக இருக்கும். ஆரம் வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? 6 அலகுகள் கொடுத்துருந்தாங்க. இந்த அரைக்கோளத்துக்கு இப்போ இது அரைக்கோளமாக இருந்தால் இதுவும் ஆரம் தான், இதுவும் ஆரம் தான். அப்போ நமக்கு இந்த அரைக்கோளத்தில் இதுவும் ஒரு ஆரமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஆரம் தான் இந்த கூம்பிற்கு உயரமாக இருக்கும். ஸோ ஆரமும் இந்த கூம்பின் உயரமும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சமமாக இருக்கும். ஸோ நமக்கு இந்த கூம்பிற்கு ஆரமும் அரைக்கோளத்தின் ஆரம் அதனுடைய உயரமும் அந்த அரைக்கோளத்தின் ஆரத்திற்கு தான் சமமாக இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஃபார்முலாவில் எடுத்து பிரதியிட போகிறோம். கூம்பின் கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். 1/3 pi r square h கன அலகுகள். இதில் நமக்கு கொடுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் ஆரம் தான் இந்த கூம்பின் ஆரமாகவும் இருக்கும். இந்த கூம்பின் ஆரம் வந்து நமக்கு 6 அலகுகளாக இருக்கும். அதே மாதிரி உயரம் ஹெச்சும் அதே ஆருக்கு தான் நமக்கு சமமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மதிப்பையும் இங்கே நம்ம பிரதிடுறோம். ஸோ 1/3 பை பெருக்கல் ஆரம் ஆர் தான். ஸோ ஆர் ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். ஹெச்சுக்கும் நமக்கு ஆர் தான் மதிப்பு வருது. ஏன்னா நம்ம இங்கே வெட்டக்கூடிய கூம்பானது மிகப்பெரிய கூம்பு. ஸோ அதனுடைய ஆரமும் அரைக்கோளத்தின் ஆரமும் இந்த கூம்பின் உயரமும் நமக்கு சமமாக இருக்குது. ஸோ ஹெச்சுக்கு பதிலாக ஆர்னு பிரதிட்டுக்கிறோம். ஸோ 1/3 பை ஆர் ஸ்கொயர் பெருக்கல் ஆர் ஆர் கியூப்னு கிடைக்கும். ஸோ 1/3 பை ஆர் கியூப் கன அலகுகள். இதுதான் நமக்கு தேவையான கூம்பின் மிகப்பெரிய கன அளவு. நமக்கு கணக்கில் 6 அலகுகள் ஆரம் கொண்ட ஒரு திண்ம அரைக்கோளம் இருக்குது. இந்த திண்ம அரைக்கோளத்திலிருந்து வெட்டக்கூடிய மிகப்பெரிய கூம்பின் கன அளவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு வெட்டப்படக்கூடிய கூம்பின் முனையானது இந்த எண்டில் போய் தொடுற மாதிரி நம்ம வெட்டணும். ஸோ அரைக்கோளத்தில் இது ஆரமாக இருக்கும்போது இதுவும் ஆரமாக தான் இருக்கும். ஸோ இது ஆர் அப்படின்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இதுவும் ஆறாக தான் இருக்கும். அதுதான் அந்த கூம்பின் உயரம். ஸோ கூம்பின் உயரத்திற்கு பதிலாக ஆறுங்கிற மதிப்பை பிரதியிடும் போது நமக்கு கூம்பின் மிகப்பெரிய கன அளவு கிடைச்சிருது.